அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 793 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 762 இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 639. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 923 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 098 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இந்த மாதம் ஃபுல்லாக நடந்த வின்னிங் பூரா நோட் பண்ணி எழுதிக்கிறோம். சரி, வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 904 54. இதில் முதல் கிரும்பு நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. இதில் 9 நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 427. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 427 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 394 121. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற நம்பர் 394 நோட் பண்ணிக்கிறோம். 394. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது 699. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 699 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 645 177. இதில் முதலுக்கு நம்பர் 645 நோட் பண்ணிக்கிறோம். 645. அடுத்து பார்த்தீங்கன்னா 809 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 746 707. இதில் முதலுக்கு நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 096. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 096 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 923 இதை கால்குலேட் பண்ணோம்னா 886 08. இதில் முதலுக்கு நம்பர் 886 நோட் பண்ணிக்கிறோம். 886. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 765. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 765 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 706 095. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் 706 நோட் பண்ணிக்கிறோம். 706. அடுத்து பார்த்தீங்கன்னா 342 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 305 666. இதில் முதலுக்கு நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. அடுத்து பார்த்தீங்கன்னா 794 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 732 862. இதில் முதலுக்கு நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 675. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 675 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 623 025. இதில் முதல் இருக்கிற நம்பர் 623 நோட் பண்ணிக்கிறோம். 623. அடுத்து பார்த்தீங்கன்னா 048 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 443 04. இதில் முதல் இருக்கிற நம்பர் 443 நோட் பண்ணிக்கிறோம். 443. அடுத்து பார்த்தீங்கன்னா 858 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 791 934. இதில் முதல் இருக்கிற நம்பர் 791 நோட் பண்ணிக்கிறோம். 791. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 521 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 521 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 521 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 480 883. இதில் முதல் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. அடுத்து பார்த்தீங்கன்னா 995 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 918 385. இதில் முதல் இருக்கிற நம்பர் 918 நோட் பண்ணிக்கிறோம். 918. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 188. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போலியம், எட்டாம் நம்பர் பி போலியம் சி போலியம் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. 188 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 188 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 173 524. இதில் முதல் இருக்கிற நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. அடுத்து பார்த்தீங்கன்னா 404 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 372 892. இதில் முதல் இருக்கிற நம்பர் 372 நோட் பண்ணிக்கிறோம். 372. அடுத்து பார்த்தீங்கன்னா 186 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 186 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 143 988. இதில் முதல் இருக்கிற நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. நாலாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. 854. நாலாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 854 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 788 242. இதில் முதல் இருக்கிற நம்பர் 788 நோட் பண்ணிக்கிறோம். 788. ஏழாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது 727. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 727 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 671 021. இதில் முதல் இருக்கிற நம்பர் 671 நோட் பண்ணிக்கிறோம். 671. ஏழாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. 793. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 793 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 731 939. இதில் முதல் இருக்கிற நம்பர் 731 நோட் பண்ணிக்கிறோம். 731. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. 639. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 639 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 923 இந்த கால்குலேட் பண்ணோம்னா 589 797. இதில் முதல் இருக்கிற நம்பர் 589 நோட் பண்ணிக்கிறோம். 589. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 12/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 13ஆம் தேதி Win Win 804வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போலேருந்து 4 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி போலேருந்து 24 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 1ஆம் நம்பர் பி சி போலேருந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்குது. 2ஆம் நம்பர் ஏ போலேருந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போலேருந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு மாதம் 16. 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு மாதம் 16. 3ஆம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 3ஆம் நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 16. 4ஆம் நம்பர் சி போலேருந்து 3 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போலேருந்து 8 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போலேருந்து 7 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போலேருந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பர் பி போலேருந்து மாதம் 14 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போலேருந்து 7 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சு மாதம் 16. 7ஆம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 6 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. இது ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்துருக்கு. இன்னும் இதில் ரெண்டில் ஒவ்வொரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக நண்பா. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் இன்னைக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 16. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 24 நாள் ஆச்சு, ஒரு 7, அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 6ஆம் நம்பர், பி போல் 3ஆம் நம்பர், சி போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 6 3 9. நேற்று பார்த்தோம்னா 793 கொடுத்துருந்தாங்க. 9 3 பார்த்தோம்னா பிசி போர்டில் கொடுத்துருந்தாங்க, கொடுத்துருக்காங்களா. அடுத்து 639. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த 9 3 அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நம்பரும் அப்படியே இன்றைக்கி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. நேற்று வந்த நம்பரும் அப்படியே கொடுத்துட்டாங்க. முதல்ல ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் இந்த மாதிரி குறைஞ்சிட்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்க. நம்ம நேற்று வந்த ரெண்டு நம்பரில் அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 6 3 9. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், வின்னிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதுவும் 3 டிஜிட்டுமே வின்னிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு. நம்ம சொன்னது என்னென்னா பெருக்கல் முறையிலையும் வின்னிங் வந்திருக்கு, அடுத்தது பெண்டிங் சார்ட் முறையிலும் வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 40 நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழிச்சு இன்றைக்கி 3ஆம் நம்பர் பி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்காங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஒரு 5 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 3 டிஜிட்மே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 0, அந்த 3 நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 0 2ஆம் நம்பர், 0 2ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.